ஆபிரகாம் அவன் வெள்ளியும் பொன்னும் உடைய சீமானாயிருந்தான். அவனுடைய கால்நடைகளை பூமி தாங்காதிருந்தது. அவனுக்கு ஜெபிக்க நேரம் இருந்தது. ஆபிரகாமின் குமாரனான தாவீது பாருங்க, அவன் யுத்த வீரன், பராக்கிரமசாலி, குடும்ப தலைவன், நிறைய விஷயங்களிலே கலந்து கொள்கிறவன், நிறைய பொறுப்புகள் இருக்குது. அவன் அந்தி சந்தி மதியம் ஜெபித்தான். தானியேல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுகிறவனா இருந்தான். மோசே 30 லட்சம் பேரை வழி நடத்தினவனா இருந்தான். ஆனால் தேவனுக்கு இடம் கொடுத்து அவன் தேவனோடு பேசுறதை பார்க்கலாம், முகமுகமாக சந்திக்கிறதெல்லாம் பார்க்கலாம். அப்போ இவங்கெல்லாம் எப்படி தங்களுடைய தேவனுக்கென்று இடம் கொடுத்து அவங்க ஜெபிக்கும் போது தான் சரித்திரத்தில் இடம் பெற்றாங்க. அப்போ வேலை எல்லாருக்கும் தான் இருக்கும், அதனால ஜெபிக்க முடியலன்னு சொல்ல முடியாது. அப்போ மோசேயை பாருங்க, ஆபிரகாம் பாருங்க, தாவீதை பாருங்க, தானியேலை பாருங்க, இவங்கெல்லாம் ஜெபித்து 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 ஜெப வீரர்களாய் சரித்திரத்திலே இடம் பெற்றார்கள். அப்போஸ்தலர் இடைவிடாமல் ஜெபத்திலே தரித்திருந்தவங்க. பவுல், சரிங்களா? பாருங்க, ஒரு ஜெபத்து குறித்து நிறைய வெளிப்பாட்டை நம்மளுக்கு கொடுத்தவர் பவுல், சரியா? அப்ப இந்த ஜெபம் என்பது தேவனுடைய உதவிக்காக மட்டுமல்ல, தேவனுடைய உறவுக்காகவும் ஏறெடுக்கப்படுகிறதா இந்த ஜெபம். ஜெபம்னு சொன்ன உடனே பாருங்க, ஒரு சோகம் கொண்ட ஒரு முகமும் கண்ணீர் கொண்ட ஒரு கண்களும் தான் நினைவுக்கு வரும், சரிங்களா? அப்படி கிடையாது. ஜெபம் அப்படின்னா ஒரு களிப்பா, தேவனுடைய சமூகத்தில் சந்தோஷமா நான் பெற்றுக்கொள்ள போகிறேன், பெற்றுக்கொள்ள போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டில் யாருக்கும் பிதாவை குறித்து அவ்வளவான அறிவு இருந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பிதா அந்த பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவுக்கு மட்டும் ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய தெளிவு இருந்துச்சு பாருங்க. ஏசாயா ஒரு எழுப்புதலின் தீர்க்கதரிசி. அவர்தான் பழைய ஏற்பாட்டில் தேவனை பிதா என்று அறிக்கையிட்டவர் அவர்தான், சரிங்களா? அதை நம்ம பார்க்க போறோம். பழைய ஏற்பாட்டு ஆசாரியர்களுக்கும் பரிசுத்தவான்களுக்கும் தேவனை பிதாவே என்று கூப்பிடுவதற்கு பயந்திருந்தார்கள். தேவன் இயேசு வந்துதான் ஆண்டவரே பிதா அப்படின்னு கூப்பிட வைத்தார். என்னை கண்டவன் பிதாவை கண்டான். யோவான் 14:8 பார்க்கிறோம் இல்லையா? நாம் எவ்வளவாய் இயேசுவை பற்றி அறிந்து கொள்கிறோமோ அவ்வளவாய் பிதாவின் பண்புகளை குணநலன்களை பற்றி நாம் அறிந்து கொள்கிறோம். யோவான் 17:3 ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். நம்முடைய ஜெப வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் யாரிடம், யார் மூலமாய், எப்படிப்பட்ட வழிநடத்தல் மூலமாய் ஜெபிக்கிறோம் என்ற அறிவு வேணும். யார்கிட்ட ஜெபிக்கிறோம்? உள்ளத்துல எந்த ஆவி வச்சுட்டு ஜெபிக்கிறோம்? வார்த்தையிலேருந்து என்ன வார்த்தை வருது? இதெல்லாம் நமக்கு கவனம்.